ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் கொடுத்த இந்த நல்ல வாய்ப்பிற்காக அவரை ஆராதிப்பதற்கென்று, அவரை துதிப்பதற்கென்று, நம்ம தாழ்வில் இருக்கும்போது நம்மை நினைவு கூர்ந்தாரே, இன்னமும் நம்மை நினைவு கூர்ந்து நமக்காக அவரை ஆராதிப்பதற்கென்று நமக்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுப்பதற்காக கொடுத்ததற்காக என் தேவாதி தேவனை நான் தாழ்மையுடன் நன்றி செலுத்துகிறேன். ஒரு பாடலை பாடி நம்ம அப்படியே ஆராதனைக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். எனக்கு மிகவும் பிடித்ததான ஒரு நல்ல பாடல் என்ன அப்படின்னா, மறவாமல் நினைத்தீரையா உம்மை மனதார நன்றி சொல்வேன். வேத புத்தகத்தில் கூட ஒரு வசனம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வேத புத்தகத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம், வேத புத்தகம் இருந்துச்சுன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாவது அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருபத்தி மூணாவது வசனம் நீங்கள் எடுத்து வச்சு வாசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட, நான் தாழ்மையாக சொல்கிறேன், பெருமைக்கு சொல்லலை, நான் அடிக்கடி சில நேரம் தனியாக எங்கேயாவது ப்ரோக்ராம்ஸ் இல்லைன்னா பைக்கில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடிட்டுருக்கும், என்னோடய ஹெட்ஃபோனில் பாட்டு ஓடிட்டுருக்கும். அப்போ நான் நினைக்கிற ஒரு காரியம், ஆண்டவரே உண்மையிலே உங்கள் வேலையை நாங்கள் செய்கிறோம், மேன்மையான வேலை தான். ஆனால் நாங்கள் ஆரம்ப நிலையில் நாங்கள் ஒரு தாழ்வில் இருந்ததை பார்க்கிலும் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு எங்களை எவ்வளவாவது உயர்த்தி வைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சில நேரம் நன்றி சொல்கிறது உண்டு. இது நான் பெருமைக்கு சொல்லலை, உண்மையிலே தாழ்மையாக என் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து நான் சொல்கிறேன். உண்மையிலே நம் தேவன் ரொம்ப நல்லவர். அவர் அன்பிற்கு ஈடில்லை, அவர் கிருபைக்கு அளவே கிடையாது. அதாவது உண்மையிலே கிருபை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தாழ்மையுள்ளவனுக்கு தேவன் கொடுக்குற பரிசு. உண்மை அதுதான். இவ்வளவு நம்ம பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நம்மை மறவாமல் அவர் தோளின் மீது சுமந்து இரவும் பகலும் நம்மை நினைத்து இதுவரை அவர் நடத்தினார். எவ்வளவு பெரியவர் அந்த தேவனை நம்ம கொஞ்சம் இந்த பாடலை பாடி ஆண்டவருக்கு அப்படியே ஆராதனை செய்ய நம்ம கடந்து போகலாம்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. என் கூட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல். Oh Jesus, thank you Lord for your all மனதார good things you have done in my life. Oh, என்னை மறவாமல் நினைத்து நீர் பாராட்டின எல்லா கிருபைக்கு நன்றி. மனதார ஓ எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். என்னை தாழ்வில் நினைத்தீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்.
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி. Thousands of thank you Lord. ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். பலவீன நேரங்களில் பெலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பெலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப வைத்தியர் நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப வைத்தியர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. ஓ நன்றி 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 ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, ஓ மனதார நன்றி சொல்வேன்.
தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. நான் சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றி நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி ஆ கோடி கோடி நன்றி. சொல்லுங்க கடைசியா, மனதாமல் மறவாமல் எங்களை நீங்க மன மறவாமல் நினைத்தீரே. மனதார நன்றி சொல். ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் அவர் செய்த நன்மை சொல்ல போதாதே. மனதார நீங்க நன்மை செய்ததை சொல்ல ஆயிரம் நாவுகள் இருந்தால் போதாதே. மனதார உமக்கு நன்றி சொல்லுவேன். சொல்லுங்க, இரவும் பகலும், இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தி. நான் ஒண்ணுமே இல்லப்பா, இருந்து இருந்தாலும் என்னை நடத்தினீரே. இரவும் இந்த தெல்லுப்பூச்சியை நினைத்து நல்ல வாழ்க்கை தந்தீரே, அதற்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஓ ஜீசஸ் நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி.
ஐயா, நன்றி. கொஞ்சம் அவர் செய்த நன்மைகளை நினைச்சு நம்ம பார்த்தோன்னா நம்மளால் கண்ணீர் விடாமல் ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஏன்னா என் தேவன் செய்த நன்மைகள் பல கோடி நன்மைகள், எண்ணு கடங்காத நன்மைகள். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து சாக்லேட்டை நம்ம எண்ணிடலாம், ஆனால் அவர் செய்த நன்மைகளை எண்ண முடியாது. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆபிரகாமே, நீ வானத்தை எட்டி அண்ணாந்து பார்த்து நட்சத்திரங்களை உன்னால் என்ன கூடுமானால் என், இதே போல உன் சந்ததி இருக்கும் அப்படின்னு. இந்த வார்த்தை நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் இந்த வார் இந்த நேரத்தில் இப்போ என் தேவன் சொல்லுகிற ப்ராஃபஸி, தீர்க்க தரிசன வார்த்தை. ஆண்டவர் வார்த்தையை கொடுத்துட்டாருங்க, நம்ம தான் அந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்றார், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். The man who asks me, he can get the blessings from me. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். நம்ம கேட்கணும். ஆண்டவரே என்ன நினச்சிக்கோங்கப்பா, நான் ஒரு தூசு, நான் ஒரு தெள்ளுப்பூச்சி. தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நான் ஒரு தெள்ளுப்பூச்சிப்பா. ஆனால் இன்றைக்கு அந்த தெள்ளுப்பூச்சியாகிய நம்மைத்தான் ஆண்டவர் நினைத்து, அந்த தெள்ளுப்பூச்சியாகிய நம்மையும் நினைத்து நல்ல வாழ்க்கை தந்து நம்மை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டார். அல்லைனா அவரோட இடம், அவர் பக்கத்தில் வைத்து கொண்டார். பைபிளில் பார்க்கிறோம், ரெண்டு பேரை பற்றி பார்க்கிறோம். ஒருத்தர் பணக்காரர், இன்னொருத்தர் ஏழையான லாசர். கான்செப்ட் ஒன்று தான், பட் அந்த லாசர் என்ன பண்ணார்னா, அந்த பணக்காரரோட வீட்டு வாசலில் பிச்சை கேட்டுக்கிட்டு எச்சு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தார். அப்போது அந்த தாழ்மையான மனுஷன் ஒரு நாள் மரிக்கிறாரு. யார்? லாசரு. அப்போது மரிச்சு கிடந்த லா அந்த லாசருவை பார்த்து கூட அந்த பணக்காரர் இப்படி மரிச்சு போயிட்டாருன்னு பரிதாபப்படலை. அப்போது அந்த லாசரு மரித்த பின்பு ஆபிரகாம், நம்ம தகப்பன் ஆபிரகாமோட மடியில் உட்கார்ந்துருக்கிறாரு. இயேசுக்கு அடுத்து தான் ஆபிரகாம், ஆபிரகாமோட மடியில் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த பணக்காரர் ஒரு நாள் மரித்து போகிறாரு. அப்போ இந்த பணக்காரர் அந்த ஆபிரகாம்கிட்ட வேண்டுறாரு, தகப்பனே, உம்முடைய மகனாகி அந்த லாசருவை ஒரு சொட்டு தண்ணியை அவன் கையால் என்னைய என் வாயில் ஊற்றி விட சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அப்போ ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ உலகத்திற்கு இருக்கும்போது அவனுக்கு நீ தர்மம் செஞ்சியா, இல்லைன்னா எது உதவி செஞ்சியா அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் யோசித்தார், அப்போ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த லாசருவா இன்றைக்கு நம்ம இருக்கிறோம். எத்தனையோ பேர் நம்ம ஏளனா பார்த்ததுண்டு, எத்தனையோ பேர் நம்மை உதறி தள்ளியதுண்டு, எத்தனையோ பேர் நம்மை இன்ஃபேக்ட் மீ ஏன்னு சொல்கிறேன், பெருமைக்காக சொல்லலை, தாழ்மையாக சொல்கிறேன். எத்தனையோ பேர் என்னை அற்பமாக பார்த்ததுண்டு. என்னை இல்லாததை சொல், அதாவது இல்லாததை என்னை பற்றி சொல்கிறத நம்பின ஃபேமிலி உண்டு. அப்புறம் என்னை ஏளனமாக பார்த்து இவன்லாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தவங்க உண்டு. இன்றைக்கு உங்கள் முன்னால் இப்படி ஆண்டோரை இசைக்குருவி வாய்ஸ் வாசித்து கொண்டு நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன் என்றால் நான் அல்ல, என் தேவன் எனக்குள் இருப்பதனால, என் தேவன் கிருபையினால் நான் இன்றைக்கு இசைக்கருவிகளை எவ்வளவு அழகாக வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். என் தகப்பனார் என் தாயாரிடத்தில் கேட்டிங்கன்னா என்னை குறித்து அவ்வளோ சாட்சி சொல்லுவாங்க. நான் இன்றைக்கு உங்கள் முன்னாடி எப்படி பேசுகிறது என் தேவன் பாராட்டின கிருபை, என் தேவன் கிருபை. நான் ஒன்றுமே இல்லை, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாய் இந்த பைத்தியத்தை என் தேவன் தெரிந்து கொண்ட மேல் அவரை துதிக்கிறேன். உண்மையில உண்மையிலே ஆண்டவர் நான் தாழ்வில் இருக்கும்போது எங்கள் குடும்பத்தை என் தேவன் நினைவு கூர்ந்தார். ஓ ஜீசஸ், உண்மையிலே அதை நினைக்கும் போது இன்றைக்கெல்லாம் எவ்வளோ அழணும்னு தோணினாலும் அழக்கூடாதுன்னு தோணினாலும் அதை நினைக்கும் போது கண்ணீர்லேருந்து ஒரு சொட்டு கண்ணீராது வராமல் இருக்காது. ஏன்னா என் தேவன் எங்கள் குடும்பத்துக்கு பாராட்டின கிருபை அவ்வளோ பெருசு, செய்த நன்மைகள் ஆயிரம், இன்னும் செய்வார், இனிமேலும் செய்வார். இந்த தாழ்வு என்னை நினைத்தவரே உந்தன் நாமம் உயர்த்திடுவே. எந்தன் தாழ்வில் என்னை ஓ ஜீசஸ் உந்தன் நாமம் உயர்த்திடுவே. என்னில் அடங்கா நன்மைகள் செய்தவரே நன்றியால் துதித்திடுவேன்.
அடங்கா நன்மைகள் செய்தவரே நன்றியால் துதித்திடுவே. எந்தன் தாழ்வில் என்னை நினைத்தவரே உந்தன் நாம் உயர்த்திடுவே. கடந்த நாட்களில் கண்ணின் மணி போல் கருத்துடன் நீ காத்தீரே. கடந்த நாட்களில் கண்ணின் மணி போல் கருத்துடன் நீ காத்தீரே. கடந்து வந்த பாதையில் தினமும் கரம் பிடித்தி அதிசயமாய் கடந்து வந்த பாதையில் தினமும் கரம் பிடித்து அதிசயமாய் இயேசுவே இரட்சகா ஆசையோடு வாழ்த்துகிறேன். இயேசுவே இரட்சகா ஆசையோடு வாழ்த்துகிறேன். எந்தன் தாழ்வில் என் நினைத்த நன்றி அப்பா உந்தன் நாம் உயர்த்திடுவேன். கழுகை போல் உம் சிறகின் மேலே சுமந்து என்னை தாங்கினீரே. கழுகை போலும் சிறகின் மேலே சுமந்து என்னை தாங்கினீரே. வழிகளில் நான் இடறி விழாமல் கருணை கரத்தால் என்னை உயர்த்தினீரே. வழிகளில் நான் விழுந்து விடாமல் கருணை கரத்தால் உயர்த்திடுகிறே. இயேசுவே இரட்சகா ஆசையோடு நான் வாழ் ஓ இயேசுவே இரட்சகா, ஆசையோடு நான் வாழ்த்துகிறேன் எந்தன் தாழ். Thank you, Lord. உந்தன் நாம் உயர்த்திடுவேன். மூணாவது ஸ்டான்ஸ் என்னோட வாழ்க்கை. ஓ உலகம் என்னை கைவிட்ட போது கிருபையால் என்னை இன்னும் என்ன தூக்கிட்டு இருக்கிறார் ஆண்டவர். ஓ உலகம் என்னை கைவிட்ட போது கிருபையால் என்னை தாங்கி நீரே. மனிதர் யாவரும் மறந்திட்ட போது மறவாமல் என்னை நினைத்தவரே. மனிதர் யாவரும் மறந்திட்ட போது மறவாமல் என்னை நிறைத்தீரே. இயேசுவே இரட்சகா, ஆசையோடு நான் இயேசுவே இரட்சகா, ஆசையோடு நான் வாழ்த்துகிறேன். எந்தன் தாழ்வில் நினைத்தவரே உந்தன் நாம் உயர்த்துகிறேன். சொல்லப்போனா என் வாழ்க்கையில் மனிதர்கள் கைவிட்டார்கள். நான் உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்ன எத்தனையோ பேர் என்னை விட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் என்னை விட்டு போகாத ஒருத்தர் நான் என் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இன்னைய வரைக்கும் என் கூட இருந்து எனக்கு வேண்டிய எல்லாத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். என் தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன், தாழ்மையான நன்றி சொல்கிறேன். செபிப்போம். எங்களை நேசிக்க நண்புள்ள பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஈவினிங் டைம்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஆண்டவரே, நாங்கள் கிரகிக்க முடியாத எண்ணி முடியாத அதிசயமான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்தவரே உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், துதிக்கிறேன் அப்பா. We are not worthy to this. இதுக்கு நாங்கள் பாத்திரவானே அல்ல. ஆனால் கிருபையா எங்களை நினைத்து உயர்த்தினீரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரலையில் என்னோடு கூட சேர்ந்து உம்மை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களை மனதார ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா, அவர்கள் தாழ்வில் நீங்கள் அவங்களை நினைச்சீங்களே, அதற்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த டைமை உம்மை ஆராதிப்பதற்கென்று எங்களுக்கு தந்த கிருபைக்காக நன்றி. இதே போல் இன்னொன்று ஒரு டைமை எங்களுக்கு தரும்படியாய், உம்மை ஆராதிக்கும்படியாய், உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் நீங்கள் இன்னொன்று ஒரு வாய்ப்பை தரும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். என் இயேசு செய்த நன்மைகளுக்காக நன்றி. என் தாழ்வில் எங்களை நினைத்ததற்காக உம்மை கோடி நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you friends. நம்மை தாழ்வில் நினைத்தவரை நம்ம மறக்கக்கூடாது, என்றைக்குமே மறக்கக்கூடாது. அவரை நம்ம நன்றியோடு துதிப்போம், நன்றியுள்ளவராக இருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Amen.